M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு Airport Moorthy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தல் விவகாரத்துல இன்றைக்கு சிறப்பு புலனாய்வு குழு அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபரான ஞானசேகரன் அவருடைய வீட்டுக்கு ரைடு மாதிரி போயிருக்காங்க. போய் அங்க ஆய்வு செஞ்சதுல சில பகீர்
இது இதுக்கு முன்னாடி யாரும் போலீஸா வீட்டுக்கு போகலையா சார்?
இல்லை, இன்னைக்கு ஸ்பெஷலா போயிருக்காங்க.
இல்லை, இதுக்கு முன்னாடி போனாங்களா போகலையான்னு கேட்குறேன்.
போன மாதிரி பெரிய அளவுக்கு தகவல் இல்லை.
ம்
இன்னைக்கு போனதுல சில பகீர் ஆதாரங்கள், பென்டிரைவு, லேப்டாப்லாம் கைப்பற்றியிருக்காங்க.
ம்
அதுல அவர் வந்து ஆபாசமா இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் எடுத்து அதில் ஸ்டோர் பதிவேற்றம் செய்வதற்காக வச்சிருந்த அந்த ஆதாரங்கள் எல்லாம் கைப்பற்றி இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
சரி, அவனை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணும்போதோ இல்லை அவனாக வந்து எப்படியோ ஒன்று எப்படியோ செக்யூர் பண்ணிட்டாங்களோ அரெஸ்ட் பண்ணிட்டாங்களோ அவனை வந்து ரிமாண்ட் கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ வந்து இந்த வீடியோவெல்லாம் எடுத்து நீ என்ன பண்ணுவ என்ன அவங்ககிட்ட கேட்கல யாரும். சரி, அப்படியே ஃபோனை வாங்கி வச்சுருப்பாங்க போலீஸ் எப்படியும்.
ம்
அந்த ஃபோனில் சில வீடியோக்கள் இருந்திருக்கும். இந்த வீடியோலாம் எப்படா நீ அப்லோட் பண்ணுவ, என்னடா பண்ணுவ, இது உன் ஃபோன்லேயே வச்சுப்பியா, நீ வேறு யாருக்காவது அனுப்பியா அப்படின்னு போலீஸ் கேட்டுக்கணும்ல. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு கீழே இருக்கிற வீடியோவை தான் நம்ம வந்து இன்னொருத்தனுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியும். அதுக்கு மேலே போனால் நம்ம த்ரூ கம்ப்யூட்டரோ இல்லை வந்து லேப்டாப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து அதை பயன்படுத்தி வெளியில் அனுப்ப முடியும். அப்போ அந்த குறைஞ்சபட்ச விசாரணை கூட ஆரம்பத்தில் செய்யலை. ஏன் செய்யலை? பொதுவாக செய்வாங்கல்ல சார். ஒருத்தனை பிடிச்சா முதல்ல அவன் செல்ஃபோனை போலீஸ் வந்து பிடுங்குது. ஏன் பிடுங்குது? உடனே அவன் ஃபோனை பண்ணி ஒரு ஆயிரம் வக்கீல வர வச்சிட போகிறான், இல்லை கட்சிக்காரங்க ஒரு பத்தாயிரம் பேர் வர வச்சிட போகிறான்றதுக்காகவா? அது அவங்களோட ஃபார்மாலிட்டி. அதாவது நீ வந்து என்னோட கண்ட்ரோலில் வந்துட்ட அப்படின்னு சொல்கிறதுக்கு தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரிமாண்டுக்கு கோர்ட்டுக்கோ இல்லை ஸ்டேஷனுக்கோ கூட்டம் போகும்போதோ போலீஸ் வந்து சைடில் இப்படி கையை போட்டிருப்பாங்க. சுற்றி பத்தொம்பது போலீஸ் இருக்கும். அதை மீறி அவன் ஓட்டுற போகிறான். சரி, சாதாரண அக்யூஸ்டாக அப்படி போடுறேன்னு கூட இப்போ நீங்கள் கொஞ்சம் பிரபலமானவங்களை கூட கூட்டம் போக அப்படி அப்படியே அணைச்சி கூட்டு போவாங்க. எது கூட்டம் போகிறாங்க? நீ என்னோட கண்ட்ரோலில் இருக்கிற, உன்னை நான் கைது பண்ணியிருக்கிறேன், நான் வச்சது தான் இங்கே அப்படின்னு அது உணர்த்துவது தான் அது. அப்படி இருக்கிற போது சாதாரண ஒருத்தன் நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, அவனை பிடிக்கிறீங்க, அவன் வீட்டுக்கு போலீஸ் ரைடு போயிருக்குமா போயிருக்காதா? சர்ச்சிங் போயிருப்பீங்களா போயிருக்க மாட்டீங்களா? போலீஸ் இன்னொன்று சொல்லுது, அவன் தம்பி தான் வந்து இவனை காட்டி கொடுத்தான். எப்படி கோ அக்யூஸ்ட் ஒருத்தனை காட்டி கொடுப்பான்? கோ அக்யூஸ்னா இந்த கேஸில் இல்லை, வேற ஒரு கேஸில் அவன் கோ அக்யூஸ்ட் தானே. இன்னும் சொல்லப்போனால் அவனை சுற்றி இருக்கிற சர்க்கிள் எல்லாமே ஏதோ ஒரு கேஸில் கோ அக்யூஸ்டு தான். அப்படி இருக்கிற போது இந்த கதையை நீங்கள் சொன்னீங்க, எங்கள் அண்ணனா இருக்கலாம் அப்படின்னு தம்பியாக வந்து சொன்னதாலாம் சொன்னீங்க. அப்போ நீங்கள் கூட அதை கண்டுபிடிக்கலன்றீங்க. அப்போ அதான அர்த்தம் அதுக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலை தான் இந்த வழக்கு வந்து சூமோட்டோவாக ஒருத்தவங்க வரலட்சுமின்றவங்க வந்து ஒரு கடிதத்தை போடுறாங்க, அதை சூமோட்டோவாக எடுக்கணுன்றாங்க. அதுக்கப்புறம் இல்லை நீங்கள் ரிட்டாக பதிவு பண்ணுவோன்றாங்க. அப்போ ரெண்டு பேர் ரிட் பெட்டிஷனாக போடுறாங்க, வரலட்சுமி ஒன்று, இன்னொருத்தர் ஒரு அட்வொகேட்டும் ஒருத்தரும் போடுறாரு. அதன் அடிப்படையில் வழக்கு வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டு விசாரிக்கப்படுது. அப்புறம் இவங்க பல அலிகேஷனை சொல்கிறாங்க, வந்து புகார் கொடுத்தவங்க, ரிட் ரிட் பெட்டிஷனை போட்டவங்க. அதையெல்லாம் நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வந்து தமிழக வரலாற்றில் முதல் முதலாக தமிழ்நாட்டில் நடந்த ஒரு கிரைமை தமிழ்நாட்டை சேர்ந்த கேடஸ் யாரும் விசாரிக்கக்கூடாது, தமிழ்நாடு ஐபிஎஸ் கேடஸ் இதை விசாரிக்கக்கூடாதுன்னு ஒரு மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த நமக்கு பெருமை சேர்க்கிற ஒரு உத்தரவை நீதிமன்றம் கொடுக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ நீங்கள் இதில் சம்மந்தப்பட்ட ஒரு டிசி தான் அண்ணா நகர் ஒரு பத்து வயது பாலியல் சிறுமி வழக்கு இருந்ததில்ல, அந்த ரேஞ்சுக்கு உட்பட்டவங்க தான் அவங்க. சரி, நாம் வந்து நம்ம எல்லாரையும் சந்தேகப்பட முடியாது, சிறப்பாக போகும் அப்படின்னு நாம் முடிவு பண்ணுவோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து நான் இதை ஏன் சொல்ல வரேன்னா, தொடர்ந்து நம்முடைய காவல்துறை அரசாங்கத்தின் பேச்சை கேட்டுக்கொண்டு நிச்சயமாக காவல்துறையாக அதை செய்வதற்கான ஒரு துளி வாய்ப்பு, ஒரு சதவீதம் கூட வாய்ப்பு கிடையாது. போலீஸு சில வெளியில் வராத விஷயங்கள் வேணால் அவங்க சாதகமாக அவங்களுக்கு வேண்டிய விதமாக இல்லை அவங்க வேறு ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி வேணால் செஞ்சுக்கலாமே தவிர, இந்த மாதிரி பிரபலமாக பேசப்படுகிற வழக்கு, வெளிவந்த வழக்கில் போலீஸ் ஒரு சிங்கிள் மூமெண்ட்டை கூட அவங்களா எடுத்து வைப்பதற்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. அப்படி இருக்கிற போது அவனை வந்து ரிமாண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இது நீதிமன்றத்துக்கு போது ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா எல்லாரும் சொல்கிறாங்க, இருபத்தஞ்சி லட்ச ரூபா இடைக்கால நிவாரணமாக கோர்ட்டு கொடுக்க சொல்லிக்குதுன்னு.
ம்.
ஆனால் அதுக்கு அடுத்ததை யாரும் அதை பார்க்கல. அந்த இருபத்தஞ்சி லட்சத்தை அரசு வந்து கொடுத்துட்டு அந்த காசை, அந்த இருபத்தஞ்சி லட்சத்தை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கிட்ட இருந்து வசூல் பண்ணிக்கணும். அந்த எஃப்ஐஆர் லீக் ஆகிறதுக்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறதோ அவங்க கிட்ட அந்த காசை வசூலிச்சுக்கணும்னு ஒரு சிறப்பான உத்தரவு கொடுத்தாங்க.
காரணமா அவங்க கிட்ட இருந்து வசூல் பண்ணிக்கிறது.
அதுக்கப்புறம் இன்னைக்கு போகுதுன்னு வச்சுங்க. இப்போ இப்போ இன்னைக்கு இப்போ பிரேக்கிங் நியூஸ் நீங்கள் சொன்ன மாதிரி அவனோட லேப்டாப்பை எடுத்துட்டோம் சார். அப்போ முதல்ல நீங்கள் என்ன தான் செஞ்சீங்க? அப்போ நீங்கள் எதுவுமே செய்யலைன்னு இதில் தெரியுது இல்லை. கமிஷனர் அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் வித்தியாசத்தை பார்த்தீங்க. புகார் எங்கே கொடுக்கப்பட்டது, எப்படி கொடுக்கப்பட்டதுன்னு நீங்கள் நம்ம பேசியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சர் அங்கே போய் உட்காந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் பேட்டி கொடுக்குறாரு சார். அவர் என்ன சொல்கிறாரு, அவங்க அந்த குற்றவாளியோட குற்றம் சாட்டப்பட்டவரின் மனைவி இங்கே தான் ஏதோ வேலை செய்கிறதா சொன்னாங்க, கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்கிறார். இது நடைமுறையில் சாத்தியமா சார்? சார், ஒரு அமைச்சர் அவருடைய அலுவலகத்தில் இருந்து கொண்டு ஒரு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறாருன்னு வச்சுங்க. ஆமாம், ஏதோ அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏதோ வேலை செய்கிறதா சொன்னாங்க, நான் அதை விசாரிக்கிறேன்னு சொன்னால் கூட அதில் ஒரு நியாயம் இருக்கும். அண்ணா யூனிவர்சிட்டி ஸ்டாஃப் பக்கத்தில் உட்காந்துங்கிறாங்க, சுற்றி அவங்க தானே இருக்காங்க. யோ அவன் எங்கேயா வேலை செய்கிறான் அப்படின்னா சொல்ல போகிறாங்க. அப்போ அதை கூட வெளியிடுவதற்கு என்ன தயக்கம்?
இல்ல, எல்லாத்தையும் ஒரு சந்தேக கண்ணோடய அரசாங்கத்தை பக்கம் கொண்டு போறீங்களே.
இல்லை இல்லை நீங்கள் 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 வேணா சொல்லுங்கள் சார், நான் அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து உட்காந்துக்கிறேன், என் பக்கத்தில் அண்ணா யூனிவர்சிட்டி நிர்வகிக்கிற எல்லா ஆஃபீஸரும் இருக்காங்க. ஏங்க அவன் பொண்டாட்டி எங்கங்க வேலை செய்யுது, அது என்னங்க வேலை செய்யுது, அதெல்லாம் பர்மனெண்ட்டாக டெம்பரரியா அப்படின்னா அது கூடவா தெரியாமல் இருக்கும்?
இல்ல சார், திடீர்னு ஒரு பிரச்சனை நடக்குது, சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் பிடிபடுறார், புதுசு புதுசா நோண்டுறாங்க, புதுசு புதுசா தகவல்கள் கிடைக்குது.
ம் சார், அமைச்சர் வராரு சார். சார் நான் நான் நீங்கள் விசாரணைக்குள்ளே போய் அவன் எத்தனை மணிக்கு போனான், லெஃப்ட் ஹேண்டில் ஃபோன் வச்சுருந்தானா, ரைட் ஹேண்டில் ஃபோன் வச்சுருந்தாருனா, எப்படி மிரட்டினா, எங்கே உட்கார வச்சான், அதெல்லாம் நான் கேட்கல சார். இது ஜென்ரலாக அவன் ஏன் உள்ளே வந்தான்னா அவனுடைய மனைவி உள்ளே வேலை செய்கிறாங்க, அதெல்லாம் அவன் அடிக்கடி உள்ளே வந்தான்னு சொல்கிறீங்கல்ல, அவன் அவன் மனைவி வேலை செய்தா என்ன வேலை செய்யுது அப்படின்னு கூட ஒரு அமைச்சர் கேட்க மாட்டார். ஏங்க இது ஒரு பெரிய சந்தேகமாங்க, இதுக்கு ஒரு பெரிய அறிவாளி வேணுமாங்க? இன்வெஸ்டிகேஷன் இல்லைங்க இது, இது இன்ஃபர்மேஷன் இது. அதை கூடவா உனக்கு தெரியாது, நீ கேட்க விரும்பல, இல்லை வெளியிட விரும்பல. அப்போ ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து என்னத்தையோ மறைக்கிறீங்க அப்படின்னு வெளியில பேசுறதுல என்ன தப்பு இருக்குன்றீங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ இப்போ சரிங்க, சரி ஃபைன். இப்போ நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்து இந்த விசாரணை குழு அமைக்கப்படாமல் இருந்திருந்தா, இந்த மூணு பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்படாமல் இருந்திருந்தா இன்னைக்கு ஒருத்தர் மாட்டிருப்பானா? லேப்டாப் கிடைச்சிருக்குமா? யாரோ திருப்பூர்ன்றாங்க, சரி திருப்பூரோ அவன் சைதாப்பேட்டையோ கோட்டூர்புறமோ வந்திருப்பானா? நம்முடைய சிட்டி காவல்துறை என்ன சொல்லிச்சு? ஒரே ஒரு ஆள் தான் சொன்னாங்களா இல்லையா? அப்போ இதுல நீதிமன்றம் தலையிடலைன்னா இந்த வழக்கு என்ன ஆயிருக்கும்? அந்த ஒருத்தனோட முடிஞ்சிருக்கும் சார். ஒருத்தனோட முடிஞ்சு நீங்கள் குற்றவாளியை நீங்கள் பாதுகாப்பது கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இவன் முதல் முதலா இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டான், இவன் நிறைய பிள்ளைங்களை செஞ்சிருப்பான்பா அப்படின்னு வெளியில பேசுறதை விட இவன் நிறைய பேர் என்னமோ பண்ணியிருக்கானாம்பா அப்படின்னு அங்க இருக்கிற மாணவிகள் பேசிப்பாங்களா சார்? அப்போ இவனுக்கு பின்னால் பலர் இருப்பாங்க, இருக்கிறாங்க, இல்லை இருக்கிறதா பேசுறாங்கன்னு வச்சுங்க. அப்போ அந்த மாணவிகள் யாரை பார்த்தாலும் யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பயம் வருமா வராதா? தெரியாதவங்களை பார்த்தா, முன்பின் அறிவு இல்லாதவனை பார்த்தாங்கன்னா இவன் எதுக்காக வந்துக்கிறானோ ஏதோ வந்துக்கிறானோ அப்படின்ற ஒரு அச்சம் வருமா வராதா? இந்த அச்சத்தை போக்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா?
அப்போ நீங்க குற்றவாளிகளை காப்பாற்றுகிறீர்கள் என்பதை தாண்டி, இல்லை காப்பாற்ற முற்படுகிறீர்கள் என்பதை தாண்டி அப்பாவிகளை அச்சுறுத்துகிறீர்கள்.
இல்ல, இது நடைமுறையில புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கு. எதுக்காக காப்பாத்த அவங்க முயற்சி செய்யணும் கவர்மெண்ட்?
எதுக்காக காப்பாற்ற முயற்சி என்னன்னா
எதுக்காக காப்பாத்து? எடுத்து வெளியில சொன்னா இந்த அவனுக்கு மேல கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னு நல்ல பேர் தானே வரும்.
சார், அவனோட முடிஞ்சிட்டா பரவாயில்லல்ல, அவனுக்கு அப்புறம் யாரு யார் அந்த சாரு சொல்லுங்க சார். இவங்க கட்சிக்காரன் இல்லைன்றாங்க சார். நான் உங்க கூட சொல்றேன் சார், அவன் கட்சிக்காரனாக இருக்க வேண்டிய அவசியமோ இல்லை பொறுப்பாளராக இருக்க வேண்டிய அவசியமோ இல்லை சார். ஒரு நபர்கிட்ட ஒரு தடவை நின்று ஃபோட்டோ எடுக்கலாம் சார். பல ஃபோட்டோக்கள் எப்படி வெளியே வருது கட்சிக்காரர்களோடு, அது முக்கிய நபர்களோடு? முக்கிய நபர் எப்படி உங்கள் வீட்டுக்கு வராங்க, நகையும் சதயமாக எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது இல்லை? சரி, அப்படி உங்ககிட்ட ஒன்றுமே இல்லைன்னா ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக போனோம், சாப்பிட கூப்பிட்டாங்க, அந்த பொறுப்பாளர் கூப்பிட்டார், இவர் கூப்பிட்டார், நான் ஒவ்வொருத்தரையுமா பார்த்தா உள்ளே போக முடியும் அப்படின்னு கூட ஒரு விளக்கம் வரணும்ல. சம்மந்தப்படாதவர்கள் தான் சொல்கிறாங்க. யார் நேரடியாக தொடர்பில் இருக்கிறாங்களோ அவங்க இது வரைக்கும் ஒரு விளக்கமும் சொல்லலை. நான் இதுக்காக போனேன், அதுக்காக போனேன், அடையார்லேயே சென்னையிலேயே அவங்களோட தான் சூப்பர் பிரியாணி இருக்குன்னு சொன்னாங்க, அதுக்காக டேஸ்ட் பண்ண போனோம், எதையாவது ஒன்று சொல்லணும்ல. ஏன் நீங்கள் வெளியே வந்து பேச மறுக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அப்போது இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஒன்று கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, பண்ணை வீடு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்றாங்க. இப்போ இன்றைக்கி வந்து அவங்க குடும்பமே, அந்த அவனை சுற்றி இருக்கிறவங்களே எல்லாருமே வந்து குற்ற நடவடிக்கை சம்பவங்களில் ஈடுபடுவார்கள் அப்படிங்கிறது ஒன்று வருது. நீங்கள் முதல்ல அங்கே இருக்கிற செக்யூரிட்டியை விசாரிச்சிங்களா? நீங்கள் எல்லாரும் வெளியில் என்ன சொல்கிறாங்க, ஒரு ஐம்பது பேரை கூப்பிட்டு விசாரித்தோம்னா ஒரு முப்பது பேராவது இவங்க கூட தொடர்பில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருக்கிறாங்க இல்லை. பட் ஆனால் அவ்வளோ ஈஸியாக மிலிட்ரி செக்யூரிட்டியை தாண்டி, மிலிட்ரி மேன் தானே அவங்க, எக்ஸ் சர்வீஸ் மேன் தானே, நீ போயிட்டு வரனா ஏன் போகிற, எதுக்கு போகிற, இது இது முதல் சம்பவமா? முதல் சம்பவமாக இருந்திருந்தா உங்கள்கிட்ட ஒரு அச்சம் இருந்திருக்கும். நீ என்ன பண்ணியிருப்ப, ஏதோ தப்பு தெரிஞ்சு தெரியாமல் இந்த தப்பு பண்ணிட்டோம், இது வெளியிலே வந்தால் என்னடா பண்ணுறது அப்படின்னு ஓடி இருப்ப. நீ அபிச்சுவல் அஃபண்டர்ஸால தான் நீ எந்த சலனமும் இல்லாமல் உன்னோட ரொட்டீன் வேலையை நீ செய்கிற. அப்போது இது முழுசாக நீங்கள் இந்த இன்னைக்கு ஆய்வு பண்ணி நாங்கள் அதை பிடிச்சிட்டோம் இதை பிடிச்சன்ற பெருமெல்லாம் உங்களுக்கு சேராது, இது நீதிமன்றத்துக்கு தான் சேரும். இருந்தாலும் இன்னமும் ஒரு அச்சம் இருக்க தான் சரி. இப்போ ஏன் வந்து சென்னை கமிஷனருக்கு கீழே இருக்கிற போலீஸ் இதை விசாரிக்கக்கூடாதுன்னாங்க? சென்னை கமிஷனர் அதை முடிவு எடுக்கிறார், அரசாங்கம் முடிவெடுக்கிறது, தமிழக அரசு முடிவெடுக்கிறது. இப்போ இன்னைக்கு அமைக்கப்பட்டிருக்கிற குழு யார் கீழே இருக்குது? தமிழக அரசு கீழே தானே இருக்குது. அதால தான் இன்னமும் தொடர்ந்து இது சிபிஐ விசாரணை வேண்டும்ன்ற ஒரு கோரிக்கை வருது. ஏன் உங்க சரி நீங்க பாருங்க, இப்போ உங்களுக்கு நீங்கள் நியாயமானவர்களாக இருந்தால் ஒரு மூணு பேர் கொண்ட குழுவை போட்டு விசாரிக்க சொல்லிட்டாங்க. ஏன் வந்து கேவியட் போடப்படுகிறது? இந்த இரண்டு வழக்கறிஞரும் கேவியட் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா நீங்கள் திரும்பவும் இது மேலேயும் ஏதாவது இந்த உத்தரவுக்கு மேலே ஒரு உத்தரவு வாங்கணும்னு சுப்ரீம் கோர்ட் அணுகினீங்கன்னா நீங்கள் எங்களை கேட்காம ஆர்டர் போடக்கூடாதுன்னு அவங்க கேவியட் போட்டு வச்சுருக்காங்க. இதுதான் சார் அரசோட நம்பகத்தன்மை, தமிழ்நாடு அரசோட நம்பகத்தன்மை இதுதான். தமிழக அரசை கோர்ட் எப்படி நம்புதுன்னா, தமிழ்நாட்டு கேட்ட சாரை விசாரிக்காதீங்கப்பா, நீங்கள் சரியில்லை, ஒட்டுமொத்தமாக தமிழக கேடஸ் இதை விசாரிச்சா இதில் நீதி வராதுன்னு நீதிமன்றம் நினைக்குது. பொதுவானவங்க என்ன நினைக்கிறாங்க, தமிழ்நாடு போலீஸே இதில் விசாரிச்சா நீதி வராது, அது சந்தேகம்தான் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த அண்ணா நகரில் ஒரு பத்து வயசு பாலியல் அந்த சிறுமி வந்து பாதிப்புக்குள்ளாக்கப்பட்ட போது விசாரிச்சது பெண் இன்ஸ்பெக்டர் தானே சார், ரெண்டு பெண் இன்ஸ்பெக்டர் சார்.
ம்
ஒருத்தர் என்ன தப்பு பண்ணுறாங்களோ அதை கண்டிக்கிறது நீதிமன்றம். அடுத்து வரவங்களும் அதே தப்பை பண்ணுறாங்க, அதே மாதிரி விசாரணை நடத்துகிறாங்க. நீங்களாம் சொல்லுவீங்களே பெண்ணுக்கு பெண் இறக்கப்படுவா, பெண் போலீஸு அப்படி இப்படின்னு. ஒரு குழந்தைக்கு ஒரு ஆண் போலீஸு கூட வந்து இறக்கப்பட்டிருப்பான் போல இருக்குது அவன் மகள் நினச்சி. அப்படி இருக்கிற போது இது தொடர்ந்து இது சந்தேக பார்வையோடு பார்க்கப்படுகிற வழக்காக தான் நான் பார்க்குறேன்.
அந்த சார் அப்படின்றவர் யாரு அப்படின்ற கேள்வி ரொம்ப நாளா அதுக்கு பெரிய பெரிய லெவல்ல போராட்டம் நடத்துறாங்க. இன்னும் அந்த சார் குறித்த தகவல் மட்டும் வெளியில வரல.
இல்லை, அதில் பேசுகிற எல்லாருக்கும் ஓரளவுக்கு seventy five percent eighty percent எல்லாரும் தெரியும் சார் அது எந்த சாருன்னு.
தெரியல எந்த சாருன்னு.
அதை சொன்னால் ஒரு சிக்கல் வருன்றதுக்காக அந்த சாரை யாரும் ஆ ஏன் அந்த எண்பது சதவீதத்தில் நான் ஒருத்தனா இருக்கக்கூடாதா?
உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? ம் சரி சொல்லிட்டு போங்க, என்னப்பா.
ஆ இல்லை, அது முறைப்படி அதை அறிவிக்கட்டும் பார்ப்போம்.
ம்
ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் சார் இதில் என்ன நடந்திருக்கு. ஏன்னா
இல்ல ஊரறிந்த சாரா தெரியாத சாரா?
ஊரறிஞ்ச சார் அவர்.
ஓ,
அந்த சாரோட வேலை இதுதான். அந்த சார் பெரிய சாருக்கும் சின்ன சாருக்கும் பல சாருக்கும் வந்து இதுதான் வேலை. அதால் இது வெளியே வரட்டும்.
அரசாங்கத்தோட தொடர்புல இருக்கு சாரா?
ஆ அரசாங்கத்தில் இருக்கிறத நம்ம சாருன்னோம்.
அரசாங்கத்தோடு, கட்சியோடு, கட்சியோடு.
ம் இப்போ அரசாங்கத்தோட தொடர்புன்னா அப்போ கட்சியோட தொடர்பு தானே இருப்பாங்க.
ம்
வெளியில் வரும், வெளிப்படாத ரகசியங்களே கிடையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வெளியில் வரும்.
ம் ம்
அதற்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க. இன்றைக்கி இன்னைக்கு இந்த விஷயத்தை தெரிஞ்சவங்க, குறிப்பாக அந்த கோட்டுப்புறம் சைதாப்பேட்டை சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற கட்சிக்காரங்க எல்லாருக்கும் தெரியும் சார் இது யாராக இருப்பாங்கன்னு.
போராடுகிறவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது, சில இடங்களில் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்படுகிறார்கள். எப்படி பாக்குறீங்க? இன்றைக்கு கே பாலகிருஷ்ணன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் கூட இது கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
பரவாயில்ல, இத்தனை நாள் கழிச்சு மனுஷன் எப்பயாவது வந்து வெளியில் ஏதோ ஒரு கண்டனத்தை தெரிவித்தார். அது வரைக்கும் கம்யூனிஸ்ட்டுக்கு நாம் ஒரு நன்றியை தான் சொல்லணும்.
சார் சீமான் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு சார். என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி இது நியூ இயர் டைமாக இருக்குது, போலீஸ் எங்களை டிப்ளாய் பண்ண முடியாது, போலீஸ் பற்றாக்குறை இருக்குது, அங்கங்கே பாதுகாப்பு இருக்கணும், இது வந்து டிராஃபிக் ஜாம் ஆகிடும், இந்த ரெண்டு மூணு விஷயங்கள் தான் சொல்கிறாங்க. அதே ஒரு டொக்கு சந்து மாதிரி தான், அங்கே எவனும் போக போகிறது இல்லை. சரி, அது கூட இருக்கட்டும். ஆனால் போலீஸ் பற்றாக்குறைன்னு சொல்லிட்டு சீமான் நாம் தமிழர் அசம்பிள் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு முந்நூறு போலீஸ் அங்கே நிற்குது. அதில் ஒரு மூணு போலீஸ் இருந்தால் கூட அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு அவங்களா போயிருப்பாங்க. அப்போது தேவையில்லாமல் அவ்வளோ போலீஸ் அங்கே கொண்டு போகிறீங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் முடியுதுன்னு வச்சுங்க, நீங்கள் ஒரு ஐம்பது போலீஸ் கூட பாதுகாப்பு போட்டேன்னு சொல்லுங்கள். பன்னெண்டு மணிக்கு ஆர்ப்பாட்டம் முடியுதுன்னா ஒரு மணியோட நீங்கள் அங்கேருந்து கிளம்பிடலாம். ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தை தடுக்கிறோம், பர்மிஷனை டினைன் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒரு நாள் முழுக்க அவ்வளவு போலீஸையும் நீங்கள் என்கேஜ் பண்ணி வைக்கிறீங்க. எல்லாத்தையும் பஸ்ஸில் கூட்டும் போகிறது, ஒரு மண்டபத்தை அடைக்கிறது, அங்கே ஊர் முழுக்க அவங்கவுங்க அங்கங்கே சாலை மறியல் பண்ணுறது, அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் போலீஸ் போடுறது, இந்த ஒரு ஒரு மண்டபத்தின் முன்னாடியும் வந்து போலீஸை போடுறது, அவங்க எங்கள் சீமான் எங்கே சீமான் கூட தான் எங்களை வந்து அடைக்கணும்னு சொல்லிட்டு வண்டியிலே உட்காந்து அவங்க பிரச்சனை பண்ணுறது, நீங்கள் வண்டியை சுற்றி நிற்கிறது. அப்போது சாதாரணமாக கடந்து போகிற விஷயத்த நீங்கள் மிகப்பெரிய போலீஸ் பட்டாளத்தை வைத்து அதை வந்து நசுக்க பார்க்குறீங்க. அப்போ இதில் இருந்து இது பேசப்பட்டால் என்னமோ நடந்துரும். சப்போஸ் சீமான் டென்ஷன் ஆகி ஏதாவது ஒரு ரெண்டு மூணு பேரை சொல்லி விட்டாரு, இவர் தான் அந்த சாரு,
ம்.
உண்மை தெரிஞ்சோ தெரியாமலோ சொல்லிடுறான்னு வச்சுங்க.
இல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு போல சார் யாருன்ட்டு.
எல்லாம் இப்போ உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கலாம், நீங்கள் கூட தெரியாத மாதிரி சொல்கிறீங்க.
இல்ல எனக்கு தெரியாததானே நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அந்த சாரு எந்த சாருன்னு வெளியே வந்துடும் சார், வராமலாம் இருக்காது சார். நீங்கள் அவங்க நண்பர்கள் மத்தியில் வந்து ஏதோ வாட்ஸ்அப் குழுவில் வச்சுருந்தாங்க, போனாங்க வந்தாங்கலாம் சொல்கிறாங்கல்ல சார். இப்போ கூட இவங்க என்ன பண்ணியிருக்கலாம் சார், இது இவங்க திருட தெரிஞ்சவனுக்கு பதுங்க தெரியணும் சார். முதல்லயே வந்து யோ சொல்லி விடு, ஒருத்தனை பிடிச்சிருக்கோம், இன்னும் வந்து இப்போ அவனை வந்து நாங்கள் விசாரிக்கிறோம், வந்து யாராவது இதில் உண்மையிலே சம்மந்தப்பட்டிருந்தால் யாராக இருந்தாலும் நாங்கள் கைது செய்து சட்டத்தின் முன்னாடி நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லு அப்படின்னு அரசாங்கம் சொல்லி, இல்லை அதிக அந்த முக்கியமான நபர்கள் சொல்லி அதை காவல்துறை வெளியிட்டு இருந்தால் அந்த பிரச்சனையே இல்லை. இவங்க முத நாள்லயே ஏய் நம்ம நம்மளாம் மாட்டிக்கூடாதுப்பா, நம்மளாம் இல்லைன்னு சொல்லு, நம்ம கட்சிக்கும் அவனுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுங்க அப்படின்றதுக்காக அவன் ஒருத்தன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி விடுங்க அப்படின்னு சொன்னதன் விளைவு தான் சார் இன்னைக்கு இது. சார் எல்லாருக்குமே தெரியுது. நீ மறுக்க மறுக்க அவரோட புகைப்படங்கள், அவரோட அந்த கெஸ்ட் ஹவுஸு, பண்ணை வீடு, அவருக்கு நண்பர்கள் வந்தவங்க போனவங்க எல்லா விஷயங்களும் வருது இல்லை. அதால் நாம் இன்னும் ஒரு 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 நாலஞ்சு நாள் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த சார்கள் வந்து தண்டிக்கப்படுவார்களான்னா அது சிரமம்தான்.
கவர்மெண்ட்டுக்கு எந்த வகையிலயாவது நெருக்கடியை கொடுக்குதா? அவங்க ஜாலியா இருக்காங்களா? இது வரைக்கும் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் பெரிய அளவு பேசுன மாதிரி தெரியல.
எப்படி பேசுவாங்க?
துணை முதல்வரே நிற்கிறாரே, மாஃபிங்னு சொல்ல முடியாது, துணை முதல்வர் வரைக்கும் போயிருக்கான்ல சார். அதாவது இவன் வந்து கெட்டவன், இந்த மாதிரி செய்கிறவன் அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சு சேர்த்தாங்கன்னு நம்ம சொல்லலை சார். ஆனால் இவன் உங்களை பயன்படுத்திக்க நினைக்கிறான் அப்படி வைப்பேன் சார். நீங்கள் பயன்பட்டு போறீங்களே, ஒன்றுமே இல்லை. ஒருத்தன் வந்து நான் வந்து வந்து அகில இந்திய அளவில் போய் நான் வந்து உலக அளவில் கப்பை வின் பண்ணிட்டேன், அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன்றான். கண்ணப்பன் நிற்கிறாரு, உதயநிதி நிற்கிறாரு, சீஃப் மினிஸ்டர் நிற்கிறாரு. அப்போ நம்ம போலீஸ் என்ன தான் பண்ணுது? அப்போ இவ்வளவு தான். இப்போ இதான் தமிழ்நாடு அரசோட எதேச்சையான நிலை இதுதான். ஆக இவர்கள் குற்றவாளிகளோடு ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவன் செய்கிறான். பிரச்சனைன்னு வெளியே வந்த பிறகு இவங்க என்ன பேசுவாங்க? அதால் தான் இன்றைக்கி உதயநிதி வரைக்கும் எதுவுமே பேசலை சார்.
ம்.
கூட இல்லாதவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க, அவன் எங்கள் கட்சிக்காரன் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்றாங்க. கூட இருக்கிறவங்க ஏதாவது சொல்லணும்ல. ஏதோ தெரியாமல் வந்து நான் போய் நின்னேன், அவன் வந்து பக்கத்தில் வந்து நின்ட்டான், ஃபோட்டோ எடுத்துட்டான் அப்படின்னா சொல்லணும்ல. ஏன் சொல்ல மறுக்கிறார்கள்? அப்படி சொன்னாங்கன்னா அதுலேருந்து திரும்பியும் கொஸ்டின் ரைஸ் ஆகும். ஏன்னா ஒரு இடத்துல நின்னா பரவாயில்ல, பல இடங்கள் எப்படி ஒரே முட்டை கோயின் சீட் ஆகுதுன்னு கேள்வி கேட்டாங்கன்னா இவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? அதால் இவனோட வேலை சார், இவன் பல வேலைகளை செஞ்சுருக்கான் சார், அதில் ஒரு வேலை இது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் இது குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருக்கிறார்.
சரி, என்ன பண்ணலாம்
திருமாவளவன் கூட விசாரணை, நேர்மையான விசாரணை வேண்டும்னு சொல்லியிருக்கிறார்.
சொல்லிட்டாரா? சரி, சந்தோஷம், வாழ்த்துக்கள். அப்போ அவரும் சொல்ல மாட்டார், நீங்களும் எதிர்பார்த்தீங்க.
இல்ல, கூட்டணி கட்சிகள்லாம் சில இடத்துல வாய் மூடி மௌனமா இருக்கிறாங்க அப்படின்ற விமர்சனம் நிறைய இடத்துல வந்திருக்கு.
ம் இதே திருமாவளவன் தான் நல்ல விசாரணை சரியாக நடைபெற்றிருக்கிறது, குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறான், அவனை எல்லாரும் திமுக காரர்கள் திமுக காரர்னு சொல்றாங்க.
ஸோ
அப்படி திமுக திமுக காரராக இருந்தா நாங்கள் கைது பண்ணாமல் விட்டுட்டோம்னு நீங்கள் சொல்ல வரீங்களா? கைது பண்ணிட்டோம்ல, சிறப்பு தானே, அரசு சிறப்பாக செயல்படுதுன்னு சொன்னார். இப்போ என்ன திடீர்னு அவருக்கு அந்த சார் மேலே ஒரு சந்தேகம்?
ம்
ஏன்னா எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கிற போது நம்ம இதை சொல்லலைன்னா அந்த சார் லிஸ்ட்டில் நம்மளும் சார் ஆயிடுவோமோ அப்படின்னு அவர் நினைக்கிறாரோ என்னவோ.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.